ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து எக்கு கிரேவி எப்படி செஞ்சுக்க பார்க்கலாமா? இப்போது ஒரு 6 முட்டை வேக வச்சுக்கோங்க, உப்பு போட்டு. இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுக்கிட்டு அதில் எண்ணெய் தேவை, உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. 3 வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ 3 தக்காளி எடுத்துக்கோங்க, பெருசு பெருசாக எடுத்துக்கோங்க தக்காளி. அப்படி சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 5 தக்காளி 5 வெங்காயம் அது கட் பண்ணிக்கோங்க, பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் தக்காளி வேணும்னா மிக்சியில் ஒரே ஒரு சுற்றி போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டுக்கிட்டு அவ்வளோதான், அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு தக்காளியெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றுனிங்கன்னா நல்லா ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் அது கொஞ்சம் கொர கொரப்புன்னு இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். இப்போ அதில் கடுகு போட்டுக்கலாம். இப்போது சோம்பு, லவங்கம், கிராம்பு அது போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அது போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கட் பண்ணி போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ பொடிசாக கட் பண்ணியிருக்கான்ட்டு. அந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கொஞ்சம் வந்து மஞ்சள் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி இதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பான்னு இருக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, கல்லுப்பு போட்டுக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அதில் வந்து வீட்டில் அரைச்சார் இல்லையா, அந்த மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் ரெசிபி உங்களுக்கு வைக்கிறேன், எப்படி மிளகாத்தூள் அரைச்சிக்கணும் அன்ட்டு. நான் எல்லா பொருளும் போடுவேன் மிளகாத்தூளில், பட்டை லவங்கம் எல்லாமே போடுவேன், மிளகு சீரகம் எல்லாமே போடுவேன். இந்த மிளகாத்தூள் ரெசிபி வேணும்னா நீங்கள் கேளுங்க, எப்படி மிளகாத்தூள் அரைச்சிக்கணுன்ட்டு நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போது ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, வீட்டில் அரைச்சது. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்சது இல்லைன்னா நீங்கள் இது ஆச்சி மிளகாத்தூள் இருக்கும், அது வாங்கி போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஒரு கிளாஸ், பெரிய கிளாஸ் இருந்துச்சுன்னா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்போ அதே நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரும்போது வேக வச்ச முட்டை இருக்கு இல்லையா, அதுக்கு கொஞ்சம் கோடு போட்டுக்கோங்க அதில் முட்டையில். அப்போ தான் அந்த மசாலா நல்லா இறங்கும். இப்போ முட்டை இது போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஸ்லிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிச்சு விடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த கட்டியாக வரும், கொஞ்சம் லைட்டாக கிரேவி மாதிரி வரும். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஸ்லிம்மிலே வச்சுக்கோங்க. அடுப்பு ஸ்லிம்மிலே வச்சிங்கன்னா அது கொஞ்சம் திக்காக வரும், கிரேவியாக வரும். கிரேவி வர வரைக்கும் ஒரு ஸ்லிம்மிலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்ருங்க. அப்போ தான் அது அடி பிடிக்காம இருக்கும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி கிரேவி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. யார் யார் எங்கள் சேனல் புதுசாக பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் thank you so much. Love you guys. Bye.